இந்த வருடம் ஆடி மாதத்தை சிறப்பாக வரவேற்கலாம் வாங்க. நம்ம வீட்டில் ஆடி மாதம் முதல் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வாசலில் கலர் கோலம் எல்லாம் போட்டு மஞ்சள் குங்குமம் வேப்பிலை தோரணம் எல்லாம் பார்க்கும்போது ரொம்பவே மங்களகரமாக இருந்தது. அனைத்து தெய்வங்களையும் வழிபடக்கூடிய இந்த ஆடி மாதத்தில் நான் பூரண கலசம் வச்சு வழிபாடு செஞ்சுருக்கேன். கலசம் வைக்கிறதுக்கு முன்னாடி நிலைவாசப்படி பூஜை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் போயிட்டு கலசம் வைக்கணும். தீப தூப ஆராதனை எல்லாம் காமிச்சு நம்ம நிலவாசப்படியில் குலதெய்வத்தை வணங்கிட்டு பூஜை அறையில் குலதெய்வத்துக்கு தனியாக விளக்கு வச்சுருந்தா ஃபஸ்ட்டு அந்த விளக்கை ஏற்றிட்டு குலதெய்வத்தை நினச்சிக்கோங்க. அப்படி இல்லைன்னா காமாட்சி அம்மன் விளக்கு ஏற்றி உங்களுடைய குலதெய்வமாக வழிபடலாம். எந்த ஒரு விசேஷமாக இருந்தாலும் ஃபஸ்ட்டு மஞ்சளில் பிள்ளையாரை பிடிச்சி வச்சு தான் ஆரம்பிக்கணும். நம்ம பிள்ளையாருக்கு பொட்டு வச்சு பூவெல்லாம் போட்டு தீப தூப ஆராதனை காமிச்ச பிறகு தான் கலசம் வைக்கிறதுக்கு அந்த தேங்காய் நார் உரிக்காத முழு தேங்காவை எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் திலகம் ஷேப்பில் பொட்டு வச்சுக்கோங்க. உங்களுக்கு எந்த மாதிரி வேணுமோ அந்த மாதிரி இஷ்டமாக வச்சுக்கோங்க. கொஞ்சம் திலகம் டைப்பில் வச்சுக்கினா போதும். அதுக்கப்புறம் பித்தளை சொம்பில் முக்கால் பாகம் பச்சரிசி எடுத்துகிட்டு மங்களகரமான பொருள் எல்லாம் சேர்க்கலாம். மஞ்சள், குங்குமம், விரலி மஞ்சள், கழுங்கு மஞ்சள், லவங்கம், ஏலக்காய். இது வந்து ஒற்றைப்படை மூணு அஞ்சு ஒன்பது பதினொன்று இந்த மாதிரி ஒற்றைப்படையாக வர மாதிரி நம்ம சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் ஜவ்வாது வாசனை நிறைந்த பொருள் எல்லாமே சேர்த்துக்கலாம். பச்சை கற்பூரம், எலுமிச்சைப்பழம், வாசனை நிறைந்த பூ ஏதாவது ஒன்று வச்சுக்கலாம். நான் சாமந்தி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் எ அஞ்சு எண்ணிக்கை உள்ள மா இலை, பதினோரு ரூபாய் காயின்னு, அது எல்லா பொருளும் சேர்த்த பிறகு சாம்பிராணியெல்லாம் காமிச்சிட்டு நம்மளுடைய குலதெய்வம், இஷ்ட தெய்வம் லக்ஷ்மி தாயாரை நினச்சி இந்த கலசத்தில் ஆவாகனம் செஞ்சு நம்ம கலச தேங்காவை எடுத்து ரெடி பண்ணி வச்சுருக்க கலச சொம்பு மேலே வச்சிடலாம். நூலில் மஞ்சள் பூசி கலச சொம்புக்கு கயிறு கட்டி விட்டுருக்கேன். அந்த மாதிரி கட்டிக்கோங்க. ப்ளவுஸ் பீட்டு வைக்கிறது இருந்தாலும் மேலேயும் வைக்கலாம். இந்த மாதிரி ஃப்ளீட் எடுத்து இந்த மாதிரி டிசைனில் பச்சரிசியை நிரப்பி ஓம் போட்டிருக்கேன். உங்களுக்கு எது போட்ட இஷ்டமோ அந்த மாதிரி நீங்களும் போட்டுக்கலாம். ஸ்வஸ்தி போட்டுக்கலாம், இல்லைன்னா சூளம் இந்த மாதிரி போட்டுக்கலாம். அதுக்கு மேலே மஞ்சள் குங்குமம் பூவெல்லாம் வச்சுட்டு உங்களுக்கு என்ன வேண்டுதலோ அதை அந்த நேரத்தில் வேண்டிக்கோங்க. அதுக்கப்புறம் கலசம் எடுத்து அந்த அரிசி மேலே வச்சுட்டு கலசம் எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு எந்த இடத்துல வச்சு வழிபாடு பண்ண போகிறோமோ அந்த இடத்துல எடுத்துன்னு போய் வச்சுட்டு அம்மனுக்கு தாம்பூலம் ரெடி பண்ணிக்கலாம். மஞ்சள், குங்குமம், வெற்றிலை பாக்கு, வளையல், மாங்கல்ய கயிறு, பழம், ப்ளவுஸ் பிட்டு இது எல்லாமே வச்சுருக்கேன். உங்கள் வீட்டில் சுமங்கலி எத்தனை பேர் இருக்காங்களோ அத்தனை மாங்கல்யம் கூட வச்சு அவங்களுக்கு கொடுக்கலாம். அப்புறம் அம்மனுக்கு பூவெல்லாம் வச்சு தீபம் ஏற்றி பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்தாங்க. நெய்வேத்தியமாக இன்றைக்கி சக்கரை பொங்கல் வச்சுருக்கேன். பால் கழுங்கு வேக வச்சு வச்சுருக்கேன். அம்மனுக்கு சாம்பிராணி கற்பூர ஆரத்தியெல்லாம் காமிச்சிட்டு நூற்றி எட்டு போற்றியும் சொல்லலாம். பூஜை அறையில் கலசம் வச்சு வழிபட்டால் மகாலட்சுமி தாயார் நிரந்தரமாக நம்ம வீட்டில் தங்கி வாசம் செய்வாங்கன்னு சொல்லுவாங்க. இது நம்பிக்கையோடு செஞ்சோன்னா எல்லாமே நல்லதே நடக்கும். இந்த பூஜை மட்டும் பண்ணிட்டா எல்லாமே கிடச்சிருங்கிறது கிடையாது. நம்ம வாழறதுக்கு நம்ம கஷ்டப்பட்டு தான் ஆகணும். அதுக்கு எந்த தடையும் இல்லாமல் நல்லபடியாக நடக்கணும்னு சொல்லிட்டு தான் நம்ம கடவுளை வழிபடணும். இன்றைக்கி பண்ண பூஜை எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அதே மாதிரி கடவுளுக்கும் திருப்தியாக இருக்கணும்னு நினைக்கிறேன். லக்ஷ்மி தாயாருடைய பரிபூரண ஆசி பெற்று எல்லாரும் நல்லா இருக்கணும்னு வேண்டிக்கிறேன். பூஜையெல்லாம் முடித்த பிறகு நம்ம கண்ணே சாமி மேலே பட்டிருக்கோம். அதனால் அம்மாவுக்கு ஆரத்தி எடுத்து சுண்ணாம்பெல்லாம் போடக்கூடாது. அதனால் மஞ்சள், குங்குமம், தண்ணீர், வெற்றிலை பாக்கு வச்சு கற்பூரம் வச்சு ஆரத்தி எடுத்தாச்சு. வீட்டில் பெரியவங்க இருந்தால் பெரியவங்க எடுக்கலாம். அம்மா வெளியே போயிருக்கிறதுனால நானே எடுத்துட்டேன். எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் இந்த பூஜை பண்ணியிருக்கேன். ஏதாச்சும் குறைகள் இருந்தால் கண்டிப்பாக சொல்லுங்கள், நான் மாற்றிக்கிறேன். நான் போடுற வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல்ற பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நாளைக்கு இன்னொரு விளாகில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.